Hello friends, welcome back to my channel. தண்ணி பழத்தை சாப்பிட்றத விட இந்த தண்ணி பழத்தோலில் தான் பார்த்திங்கன்னா உடம்பு சூட்டை குறையக்கூடிய சக்தி நிறையவே இருக்குது. தண்ணி பழத்தோல் பார்த்திங்கன்னா அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு உடல் உஷ்ணம், இந்த வெயில் டைமில் உடல் உஷ்ணம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் எல்லாருக்குமே. அந்த உடல் உஷ்ணத்தை கம்மி பண்ணுறதுக்கு இந்த தண்ணி பழத்தோலை தான் எப்படி சமைச்சு சாப்பிட்லாங்க தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தண்ணி பழத்தில் அந்த பச்சை கலர் தோலை மட்டும் நல்லா சீவிட்டு நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக பார்த்திங்கன்னா நறுக்கி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு பருப்பை ஒரு 3லேருந்து ஒரு 4 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ கொதிச்சு வர்ற பக்குவம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாங்க. கொதிச்சு வர்ற ஸ்டேஜை நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துடலாங்க. 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா 10 போல் சின்ன வெங்காயம் நல்லா முழுசாகவே சேர்த்துட்டுக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க, புளிப்புத்தன்மை வந்துடும். ஒரு 4 போல் வெள்ளைப்பூடு எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் வாசி வேகணும். தேவையான அளவு மஞ்சப்பொடி, 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நம்ம ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுட்டு இப்போ பருப்பு முக்கால் பதம் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், தேவையான அளவு பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு தக்கன வரமிளகா, நீங்கள் வரமிளகா பதிலாக 2 பச்சை மிளகா தக்காளி வெங்காயத்தோட சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அரைப்பத்த அளவு தேங்காவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். இந்த மாதிரி பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருந்த தண்ணி பழத்தை நறுக்கி கழுவி வச்சுருந்த தண்ணி பழத்தோலை சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துட்டு இந்த மிக்ஸி ஜார்லேயும் லேசாக பார்த்திங்கன்னா அலசி ஊற்றின தண்ணியும் சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் வேணும்னா, தனியாக வேணும்னா நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா நீங்கள் பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியான அளவே சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி இந்த தண்ணிப்பழத்தோல் வந்து வேகிற வரைக்கும் இப்போ ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதிலேருந்து நம்ம ஒரு காயை எடுத்து பார்த்துட்டு கத்தி வச்சு லேசாக நசுக்கி பார்ப்போம். நசுக்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தேவையான தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு நல்லா வெடிக்கவும் சின்ன வெங்காயம் சேர்த்து சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரவும் கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த தாளிப்பை பார்த்திங்கன்னா நம்ம இந்த பருப்பு கூட்டு கூட சேர்த்துடலாங்க. தண்ணிப்பழத்தோல் பருப்பு கூட்டோட சேர்த்துட்டா சூப்பராக பார்த்திங்கன்னா உடம்பு சூட்டை தணிக்கக்கூடிய தண்ணிப்பழத்தோல் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது.
நீங்களும் இந்த தண்ணிப்பழ காய் கூட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.